வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரத்தை முன்னிட்டு தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியால் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கப்பட்டு வருகின்றது. கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக அடக்குமுறைக்கு எதிரான போராட்டம் 50வது நாளை எட்டும் நிலையில் அங்கு மாபெரும் கவனயீர்ப்பு போராட்டம் நடாத்தப்படவுள்ளது. மன்னார் புலவுக்காணி சிறுபோக விவசாயத்தில் அதிகாரிகள் பாரபட்சமாக செயற்பட்டுள்ளதால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து அப்பகுதி விவசாயிகளால் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடியில் குடும்ப பெண் ஒருவர் இனம் தெரியாதோரால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் கடந்த 4 மாதங்களில் 42 பேர் தொடரூந்தில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டயானா கமகே போன்று இரட்டை குடியுரிமை பெற்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களை உடனடியாக பதவி விலகுமாறு ஓமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தேசிய டெங்கு வாரம் இம்மாதம் 26ஆம் நாள் ஆரம்பமாக உள்ளது. விமல் வீரவன்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணியின் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்யும் நபரையே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவோம் என்று சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் பயணிகள் பேருந்து ஒன்று ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஹமாஸிற்கு எதிரான போரில் தனித்து நின்று போரிட தயார் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கப்பட்டு வருகின்றது.
முள்ளிவாய்க்கால் தமிழ் இன படுகொலை வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி காய்ச்சப்பட்டு வழங்கப்பட்டு வருகின்றது. இன்று முற்பகல் 9 மணிக்கு யாழ்ப்பாணம் நல்லூரிலுள்ள தியாகதீபம் திலீபன் நினைவு தூபி முன்பான பகுதியில் இந்நினைவு கஞ்சி காய்ச்சி வழங்கப்பட்டதுடன் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தமிழின படுகொலை தூபிக்கு அருகான மகளடி தீவு சந்தியிலும் நினைவு கஞ்சி காய்ச்சி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் உட்பட முன்னணியின் முக்கிய செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு மக்களுக்கு கஞ்சியினை வழங்கி வைத்தனர். அதே நேரம் மட்டக்களப்பில் நடைபெற்ற நிகழ்வில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையிலான முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு மக்களுக்கான கஞ்சியினை வழங்கி வைத்தனர். அதேவேளை முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரத்தில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களை நினைவு கூர்ந்து அங்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் ஈகை சுடரேற்றி மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உட்பட முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியுள்ளனர்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக அடக்குமுறைக்கு எதிரான போராட்டம் 50வது நாளை எட்டும் நிலையில் அங்கு மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் நடாத்தப்பட உள்ளது.
அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக அப்பகுதி மக்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நீதி கோரிய போராட்டம் எதிர்வரும் 12ஆம் நாள் 50வது நாளை எட்டும் நிலையில் அங்கு மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் நடாத்தப்படவுள்ளது. அன்று காலை 8 மணிக்கு ஆரம்பமாகி நடைபெறவுள்ள இப்போராட்டத்தில் அனைவரையும் கலந்து கொண்டு ஆதரவளிக்குமாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் புலவுக்காணி சிறுபோக விவசாயத்தில் அதிகாரிகள் பாரபட்சமாக செயற்பட்டுள்ளதால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து அப்பகுதி விவசாயிகளால் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மன்னார் புலவுக்காணி சிறுபோக விவசாயத்தில் அதிகாரிகள் பாரபட்சமாக செயற்பட்டுள்ளதால் தாம் பாதிப்படைந்துள்ளதாக அப்பகுதி விவசாய அமைப்பை சார்ந்தவர்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். குறித்த முறைப்பாடானது மன்னார் மாந்தை மேற்கு அடம்பன் நெடுங்கண்டல் கமக்கார அமைப்பினரால் டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பின் வவுனியா கிளையினரின் பங்களிப்புடன் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டிற்கமைய 2024ஆம் ஆண்டுக்கான மன்னார் மாவட்ட சிறுபோக நெற்செய்கைக்கான புலவு பங்கீட்டில் அதிகாரிகள் தங்களை தனிப்பட்ட முறையில் பழிவாங்கும் முகமாக செயற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் வவுனியா பிராந்திய காரியாலயத்தால் 2016ஆம் ஆண்டின் 12ஆம் இலக்க தகவலுக்கான உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் கோரிக்கைகள் அடங்கிய விண்ணப்பங்கள் வடமாகாண ஆளுநர், ஆளுநரின் செயலாளர் மற்றும் வடமாகாண பிரதி கமநல ஆணையாளர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடியில் குடும்ப பெண் ஒருவர் இனம் தெரியாதோரால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடியில் குடும்ப பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த குடும்ப பெண் தகாத முறைக்குட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. படுகொலை செய்யப்பட்டவர் 3 பிள்ளைகளின் தாயான 44 அகவையுடையவர் என்றும் கணவர் கடற்றொழிலுக்கு சென்று மீண்டும் வீடு திரும்பிய போது வீட்டிற்கு அருகில் உள்ள கழிவறைக்கு முன்பாக மனைவி வீழ்ந்து கிடப்பதை பார்த்துள்ளார். உடனடியாக அவரை பருத்தித்துறை மருத்துவமனையில் அனுமதிக்க நடவடிக்கைகள் எடுத்த போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சடலத்தை பிரேத பரிசோதனை செய்ததில் அந்த பெண் தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டது தெரியவந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த 4 மாதங்களில் 42 பேர் தொடருந்தில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 4 மாதங்களில் 42 பேர் தொடரூந்தில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தொடரூந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் தொடரூந்தில் மோதி 84 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தொடரூந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டின் முதல் 4 மாதங்களில் விபத்துக்கள் மற்றும் தற்கொலைகளால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தொடரூந்து மேம்பாட்டிற்கான தொழிற்சங்க கூட்டமைப்பின் அமைப்பாளர் இந்திக்க தொடங்கொட தெரிவித்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு தொடரூந்தில் மோதி விபத்துக்களில் சிக்கி 135 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 254 பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் 2023ஆம் ஆண்டு தொடருந்து மோதி 148 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 248 பேர் காயமடைந்துள்ளதாக தொடருந்து திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன.
டயானா கமகே போன்று இரட்டை குடியுரிமை பெற்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களை உடனடியாக பதவி விலகுமாறு ஒமால்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார்.
டயானா கமகேவை போன்று இரட்டை குடியுரிமை பெற்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களை உடனடியாக பதவி விலகுமாறு ஓபல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது மேலும் 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரட்டை குடியுரிமை பெற்றுள்ளதாக ஓபல்பே சோபித தேரர் ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பரிசீலிக்குமாறு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். டயானா கமகேவை போன்று மேலும் 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரட்டை குடியுரிமையை கொண்டிருப்பதால் அவர்கள் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை நாங்கள் தெரிவிக்கின்றோம். இந்த விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு செல்வது நேரத்தையும் பணத்தையும் வீணாக்கும் செயலாகும். எனவே கட்சித் தலைவர்கள் தமது பிரதிநிதிகளை கவனமாக தெரிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது மாத்திரமின்றி இரட்டை குடியுரிமை பெற்றுள்ள இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பதவிகளில் இருந்து மரியாதையுடன் உடனடியாக விலகிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்றார்.
இலங்கையில் தேசிய டெங்கு வாரம் இம்மாதம் 26ஆம் நாள் ஆரம்பமாக உள்ளது.
இலங்கையின் தேசிய டெங்கு தடுப்பு வாரம் மே மாதம் 26ஆம் நாள் ஆரம்பமாக உள்ளது.
இந்த வாரத்தில் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு 17 மாவட்டங்களில் உள்ள 71 சுகாதார மருத்துவ பிரிவுகளில் விசேட நுளம்பு கட்டுப்பாட்டு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தவுள்ளது. எதிர்வரும் பருவமழையுடன் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக சமூக மருத்துவ நிபுணர் அனோஜா தீரசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த ஆண்டில் இதுவரை காலத்தில் மாத்திரம் இலங்கையில் 22,943 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் டெங்கு நோயினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளது.
விமல் வீரவன்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணியின் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விமல் வீரவன்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் பியதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி உத்தரலங்கா கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியான அறிவிப்பை வெளியிட்டவுடன் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள தயார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்யும் நபரையே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவோம் என்று சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்யும் நபரையே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவோம். பெரும்பாலான மக்கள் ராஜபக்சாக்களுடனேயே உள்ளார்கள் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். பத்தரமுல்லை பகுதியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி தேர்தல் செயற்பாட்டு நிலையத்தை நேற்று திறந்து வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு அச்சமடைய வேண்டிய தேவை எமக்கு கிடையாது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு விடுத்துள்ளது. தேர்தல் செயற்பாட்டு நிலையத்தை நாங்கள் திறந்து வைத்துள்ளோம். ராஜபக்சாக்கள் மக்கள் மத்தியில் செல்வதற்கு அச்சமடைய தேவையில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு பலர் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். பொதுஜன பெரமுனவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை என்று எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் பெரும்பாலான மக்கள் ராஜபக்சாக்கள் பக்கமே உள்ளனர். நாட்டின் ஒருமைப்பாடு, தேசிய உற்பத்திகளை முன்னிலைப்படுத்தியே பொதுஜன பெரமுன செயற்படுகிறது என்பதை பெரும்பான்மையான மக்கள் அறிவார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எமக்கும் இடையில் தனிப்பட்ட முரண்பாடுகள் எதுவும் கிடையாது. அரசியல் கொள்கையில் மாத்திரமே மாறுபட்ட தன்மைகள் காணப்படுகின்றன.
ஜனாதிபதி தேர்தல் குறித்து அவரிடம் பேச்சில் ஈடுபட்டுள்ளோம். அத்துடன் கட்சி மட்டத்திலும் பேச்சில் ஈடுபட்டுள்ளோம். இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக பிரமாணம் செய்யும் நபரையே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவோம். பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகி சென்றவர்கள் இறுதி தருணத்தில் எம்முடன் ஒன்றிணைவார்கள் எனவும் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவின் பயணிகள் பேருந்து ஒன்று ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
ரஷ்யாவின் பீட்டர்ஸ்பர்க்கில் பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்தொன்று பாலத்தில் இருந்து கவிழ்ந்து ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. மொல்கா ஆற்றின் மேம்பாலத்தில் பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த பேருந்தொன்றே இவ்வாறு கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி ஆற்றில் கவிழ்ந்துள்ளது. இந்த பேருந்தில் மொத்தம் 20 பேர் பயணித்துள்ள நிலையில் 3 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 6 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் மீட்கப்பட்ட நபர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் தண்ணீரில் மூழ்கிய பேருந்தில் இருந்து 12 பேரை அவசர உதவியாளர்கள் மீட்டுள்ளனர். அத்தோடு மீட்பு பணி முடிவடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதுடன் பேருந்து விபத்தில் சிக்கிய காணொளி இணையதளத்தில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஹமாஸிற்கு எதிரான போரில் தனித்து நின்று போரிட தயார் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
ஹமாஸிற்கு எதிரான போரில் தனித்து நின்று போரிட தயார் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஆயுத விநியோகத்தை நிறுத்துவதாக அமெரிக்கா எச்சரித்துள்ள நிலையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தென் காசாவில் அமைந்துள்ள ரஃபா நகரில் தரைவழி தாக்குதலை தொடங்கினால் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களையும் வெடிப்பொருட்களையும் வழங்குவதை நிறுத்துவோம் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நேற்று முன்னாள் எச்சரித்திருந்தார். இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவிக்கையில், ஹமாஸிற்கு எதிரான போரில் தனித்து நின்று சண்டையிட வேண்டிய சூழல் உருவானால் தனித்து நிற்கவும் தயார். அத்தோடு விரல் நகங்களால் கூட நாங்கள் சண்டை போடுவோம். ஆனால் விரல் நகங்களை விட பலமான ஆயுதங்கள் எங்களிடம் உள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை ரஃபா மீதான தாக்குதலுக்கு போதுமான ஆயுதங்கள் தங்கள் வசம் இருப்பதாக இஸ்ரேலிய இராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.